கலிங்கப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்ல கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு கடவுள் மேல பக்தி ரொம்பவே அதிகம். ஒவ்வொரு நாளும் அவருக்கு பூஜை செய்வாரு. அவரு விவசாயம் செஞ்சுதான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஒரு நாள் மாடுங்களை வச்சு நிலத்தை உழுதுகிட்டு இருக்கும்போது அவருடைய பக்கத்து வயலுக்கு சொந்தக்காரரான ராஜையா அங்க வந்தாரு.
என்னப்பா கிருஷ்ணமூர்த்தி, வயலை உழுதுகிட்டு இருக்க? இந்த தடவை என்ன பயிரிடலான்னு இருக்க? நெல் பயிரிடலான்னு பார்த்தா தண்ணி அதிகமாக தேவைப்படும். இந்த தடவை மழை வருமானும் தெரியல. அதான் பேசாமல் மக்காச்சோளம் போடலான்னு நினைக்கிறேன். ஆமாம், நீ என்ன போடுற ராஜையா? என்னமோ கிருஷ்ணமூர்த்தி, ஊரில் எல்லாரும் என்ன பயிரிடுறாங்களோ அதான் நானும் பயிரிடுவேன். ஆமாம் ஆமாம், அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு போக வேண்டியதுதான். ஐயையோ, அந்த கடவுளுக்கும் எனக்கும் ஒத்து போகாதுன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு அந்த கடவுளை நடுவில் கூட்டிக்கிட்டு வர? கடவுளேன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு இருந்தோம்னா அப்புறம் வாழ்க்கை அவ்வளோதான்.
அப்படின்னு ராஜையா புலம்பிக்கிட்டே அங்கிருந்து அவனுடைய வயலுக்கு போயிட்டான். கிருஷ்ணமூர்த்தி மறுபடியும் அவருடைய நிலத்தை உழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவருடைய வயல்ல எல்லா வேலையையுமே முடிச்சுக்கிட்டு சாயந்தரம் மாடுங்களை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. மாடுங்களுக்கு தீவனத்தை போட்டு வீட்டுக்குள்ள போனாரு. கிருஷ்ணமூர்த்தியோட பொண்டாட்டி சாவித்ரி வீட்ல உக்காந்துக்கிட்டு இருந்தா. வந்துட்டீங்களா? போய் கை கால் முகத்தை கழுவிட்டு வாங்க. நான் போய் மாடுங்களுக்கு தீவனத்தை போட்டு வந்து உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
நான் மாட்டுக்கு தீவனம் போட்டுட்டு தான் வந்தேன். நீ தயாராகு, நம்ம கோயிலுக்கு போகலாம். உடம்பெல்லாம் ரொம்ப சோர்வாக இருக்குது. ஒரு தடவை கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு வரலாம்.
யாராவது வேலை செஞ்சு சோர்வடைஞ்சா வீட்ல ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா கிருஷ்ணமூர்த்தி கோயிலுக்கு போய் கடவுள் தரிசனம் செஞ்சா இருக்கிற சோர்வு எல்லாமே போயிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவரு. முதல்ல சாவித்திரிக்கு புருஷன் பேசுறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா தோணும். ஆனா இப்ப எல்லாமே பழகி போச்சு. அதனால அவளும் சரி கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொன்னான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில வயல்ல,
எதுக்கு கிருஷ்ணமூர்த்தி உனக்கு இவ்வளோ கஷ்டம்? இதில் என்ன கஷ்டம் இருக்குது ராஜையா? என் வேலையை தானே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது நாம் தினமும் செய்கிற வேலை தானே. நான் சொன்னது இப்போ நீ செய்கிற வேலையை பற்றி இல்லைப்பா. நேற்று ராத்திரி நீயும் உன் பொண்டாட்டியும் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களே, அதை பற்றி.
ஆ, போயிட்டு வந்தோம். அதில் என்ன தப்பு இருக்கு? வயலில் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு போய் ஓய்வெடுக்கிறத விட்டுட்டு மறுபடியும் அந்த கல்லை போய் பார்த்துட்டு வர போயிருக்கியே, அதை பற்றி தான் கேட்டேன். இங்கே பாரு ராஜையா, மறுபடியும் நீ இதே மாதிரி பேசுனீன்னா உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தையே இருக்காது. நீ வழி மாறி போனது இல்லாமல் என்னையும் உன் வழிக்கு இழுக்க பார்க்குறியா? நான் ஒன்றும் வழி மாறி போகல. நான் அந்த கடவுளை நம்ப மாட்டேன். ஆனால் என்னைக்காவது எனக்கு விவசாயத்தில் நஷ்டம் வந்திருக்கா? ஆனால் கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கிற உனக்கு எப்பவும் நஷ்டம்தானே? <laughs> உன் வாழ்க்கை இவ்வளவுதான்.
ராஜையா அப்படி சொன்னதை கேட்ட உடனே கிருஷ்ணமூர்த்திக்கு கோவம் வந்துச்சு. ஆனா இன்னும் இன்னும் அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா சண்டை பெருசாகுமே ஒழிய வேற எந்த புண்ணியமும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவன் வயலுக்கு வந்து மாடுங்களை வச்சு நிலத்தை உழ ஆரம்பிச்சிட்டான். அப்படி ஆறு மாசத்துல கிருஷ்ணமூர்த்தி மக்காசோளத்தை விளைய வச்சான். ராஜையா கரும்ப விளைய வச்சான். கிருஷ்ணமூர்த்திக்கு அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கலனாலும் ராஜையாவுக்கு மட்டும் நிறையவே லாபம் கிடைச்சது. அதனால கிருஷ்ணமூர்த்தி கவலையா வீட்டுக்கு போனான். என்னாச்சுங்க, ஏன் கவலையா இருக்கீங்க?
என்னவோ சாவித்திரி, எந்த பயிர் வச்சாலும் எனக்கு நஷ்டம்தான் வருது. அந்த கடவுளையே நம்பிக்கிட்டு இருக்கிற எனக்கு தான் இவ்வளோ கஷ்டமோ என்னன்னே தெரியல. அந்த ராஜையா கடவுளை நம்பவே மாட்டான். சரி, நம்பிக்கை தூக்கி ஓரம் வை. அவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் சாமியை திட்டுவான். ஆனால் அவனுக்கு மட்டும் லாபம் கிடைக்கிது.
என்னங்க, எப்பவுமே கடவுள் மேல நிறைய நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க இன்னைக்கு இப்படி பேசுறீங்கன்னா அந்த கடவுள் நம்மள ஏதோ சோதிக்கிறா அப்படின்னு தானே அர்த்தம். விதி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல என்ன இருக்கோ அதுதானே நடக்கும். இந்த நேரத்துல கடவுளை விட்டு நாம தூரம் இருக்க கூடாது. சரி சரி, எல்லாத்தையும் விடுங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி சாவித்ரி கிருஷ்ணமூர்த்தியை கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு போனா. அன்னைக்கு கோவில்ல விசேஷ பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் கோவில்லயே இருந்து அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி வந்துட்டு இருந்த அவங்கள மறுபடியும் ராஜையா பார்த்தான்.
ஐயோ, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றத அந்த ராஜையா பார்த்துட்டானே.
என்னங்க, நம்ம கோயிலுக்கு தானே போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம், நாம ஏதோ திருட்டுத்தனம் செய்யும் போது அவர் பார்த்துட்ட மாதிரி அவ்வளவு பயப்படுறீங்க?
அதுக்கு இல்லைம்மா, நாளைக்கு என்னை மறுபடியும் பார்த்து நான் என்ன போட்டாலும் லாபம் வருது, நீ என்ன போட்டாலும் நஷ்டம்தான் வரும்னு என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவான்.
தேவையில்லாம நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சாவித்ரி அவளுடைய புருஷனை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா.
அடுத்த நாள் காலையில சாவித்ரி ஒரு சாமியார பாக்குறதுக்காக போனா. நடந்தது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொன்னா. சாமி, இப்படி நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதுக்கான பலன் கிடைக்கவே மாட்டேங்குது. ஏன் சாமி, எதுக்கு இப்படி நடக்குது?
அம்மா, மனுஷனோட வாழ்க்கை தலையெழுத்துப்படி தான் நடக்கும். எல்லாம் அந்த கடவுளோட விளையாட்டு. கொஞ்ச நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த கடவுளை கும்பிட்றத மட்டும் விட்டுடாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாமே புரியும்.
ரொம்ப நன்றி சாமி. அப்படி சாவித்ரி வீட்டுக்கு வந்து சாமியார் சொன்னது எல்லாத்தையுமே புருஷன்கிட்ட சொன்னான்.
இது எல்லாத்தையும் கேட்கும்போது நீ சொன்ன மாதிரி அந்த கடவுள் நம்மளை எதுக்கோ சோதிக்கிறான் போல. நேற்று தேவையில்லாமல் கடவுள்கிட்ட நான் கோச்சிக்கிட்டேன். இனிமே அப்படி பண்ணக்கூடாது.
சரி, முதல்ல போய் வயல்ல வேலைய பாருங்க. அதனால கிருஷ்ணமூர்த்தி மனசுக்குள்ள கடவுளுக்கு நன்றிய தெரிவிச்சுட்டு அங்கிருந்து வயலுக்கு போனான். அங்க எப்பவும் போலவே ராஜையா கிருஷ்ணமூர்த்திய பார்த்து ரொம்பவும் கிண்டல் செஞ்சான். ஆனா கிருஷ்ணமூர்த்தி மட்டும் இந்த தடவை எதுவுமே செய்யாம அவன் பாட்டுக்கு அவனுடைய வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தான்.
என்ன இது, எப்போ நான் எது சொன்னாலும் என்னை எதிர்த்து பேசுவான். இன்னைக்கு எதுவுமே பேசாமல் போயிட்டான். சரி போனா போகட்டும். எப்பவுமே நஷ்டத்தை பார்க்குறவங்கிட்ட பேச்சு மட்டும் எங்கேருந்து வரும்?
அப்படின்னு ராஜையாவும் அவனுடைய வயல்ல வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததுனால ரெண்டு பேரும் சீக்கிரமாவே சோர்வடைஞ்சிட்டாங்க. மழை வரதுக்கு முன்னாடி ரொம்பவே புழுக்கமா இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த வெயில். அதனால சீக்கிரமாவே வேலையை முடிச்சிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ரொம்ப அதிகமா மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால ராஜையா ஒரு மரத்துக்கு கீழே போய் நின்னுட்டான். கிருஷ்ணமூர்த்தி மட்டும் அவன் மரத்துக்கு கீழே நின்னுட்டா பாவம் மாடுங்க மட்டும் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி அவன் மரத்துக்கு கீழே நிக்காம மாடுங்களையும் ஓட்டிக்கிட்டு வேக வேகமா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். ஐயோ, இவ்வளவு மழையில நீங்க கண்டிப்பா வந்தாகணுமா? எங்கேயாவது ஓரமா நின்னு இருக்கலாம்ல. சரி சரி, மாடுங்களை போய் கொட்டால கட்டி போட்டுட்டு அதுங்க சாப்பிடறதுக்கு ஏதாவது தீவனத்தை போட்டுட்டு வாங்க. கிருஷ்ணமூர்த்தியும் பொண்டாட்டி சொன்ன மாதிரி மாடுங்களை கட்டி போட்டு அதுங்களுக்கு தீவனம் போட்டு வந்தான். அந்த நேரத்துல ஒரு சின்ன பையன் அங்க வந்தான்.
யாருப்பா நீ இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு வர? அது வந்துங்க, உங்க கூடவே வரும்போது மரத்துக்கு கீழே நின்னாருல்ல ஒருத்தர், அவரு.
ஆமாம், அவன் ராஜையா, என்னாச்சு? பாவம், அவர் நின்னிருந்த மரத்து மேலே இடி விழுந்துடுச்சு. அவருக்கு ரொம்ப அடிபட்டுடுச்சு. யாரும் உதவி செய்ய வரல. நீங்கள் வரீங்களா? ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்.
அதனால கிருஷ்ணமூர்த்தி வேகமா போய் ராஜையாவை பார்த்தான். பாவம் ராஜையா ரொம்பவே அடிபட்டு மயக்கம் போட்டு விழுந்திருந்தான். அவனை பார்த்து கிருஷ்ணமூர்த்தி ரொம்பவே கவலைப்பட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே ராஜையாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க டாக்டரும் அவனுக்கு வைத்தியத்தை செஞ்சு உயிர் பயத்திலிருந்து அவனை காப்பாத்திட்டாங்க. ஆனா ஆறு மாசம் வரைக்கும் அவன் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த சாமியார் அங்க வந்தாரு.
இப்போவாவது உனக்கு புரிஞ்சுதா கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறது எவ்வளவு நல்லது அப்படின்னு? என்ன சாமி இந்த மாதிரி நேரத்தில் இப்படி வந்து பேசுகிறீங்க? விதியிலிருந்து அந்த கடவுளை தவிர வேற யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. உண்மையை சொல்லணும்னா உங்கள் ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் அந்த நேரத்தில் பெரிய கண்டம் இருந்துச்சு. ஆனால் உன்னோட பக்தியை பார்த்து சந்தோஷப்பட்டதால தான் அந்த கடவுள் அந்த வாயில்லா ஜீவன்கள் மூலமாக உன்னை தூரம் கொண்டு போனாரு. ஆனால் கடவுளை மதிக்காமல் இருந்த அவனுக்கு விதிப்படியே எல்லாமே நடந்துச்சு.
சாமியார் சொன்னதை கேட்டு ராஜையாவுக்கு எல்லாமே புரிஞ்சுது. அவன் செஞ்ச தப்புக்காக எல்லார்கிட்டயும் அவன் மன்னிப்பு கேட்டு அன்னையில இருந்து கிருஷ்ணமூர்த்தி கூட சேர்ந்து ராஜையாவும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சான். அத பார்த்து கிருஷ்ணமூர்த்தியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, தலையெழுத்து ரொம்பவே பலமானது. அதை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. ஆனா நாம செய்யறது எல்லாமே நல்லபடியா செஞ்சோம்னா அந்த கடவுளே அந்த விதியில இருக்கிற எழுத்துக்களை மாத்தி எழுதுவாரு.